அந்த மெரினா பீச்சில் வாக்கிங் போறாள் பாருங்களேன், நல்லா வெறுக்க வெறுக்க வேகமா நடந்தா வெயிட் குறையும். ஒருத்தர் இரு வருஷமா நடக்கிறேன் வெயிட் குறையல. ஏன்? போகும்போதே பையில இரநூறுவா வச்சுக்கிட்டு போறது. ரெண்டு ஸ்டெப்பு போ, நாலு உளுந்த வடை கொண்டேன், இங்கிட்டு ஒரு அஞ்சு ஸ்டெப் ரெண்டு பருப்பு வடை கொண்டேன், சுண்டலை கொண்டேன், சாப்பிட்டு பத்து கிலோ வெயிட் கூடித்தான் இருக்கான். நாயை கூப்பிட்டு வாக்கிங் போறேன், நாய் வெயிட் குறைஞ்சிருது, இவன் அப்படியே தான் இருக்கான். அப்ப நல்ல பேசும் திறனை குறைச்சது தான் எவ்வளவு எவ்வளவு சீரழிவை உண்டு பண்ணிருக்கு. நல்ல நம்மளுக்கு புதுசு புதுசான கண்டுபிடிப்பு இந்த ஆண்ட்ராய்டு வந்த பின்னாடி தான் நம்மளுக்கு தூக்கம் போறது ஒரு பக்கம், மன குழப்பமா தான். பாத்தீங்களா, ஒரே ஆளு ரெண்டு செல்போன் வச்சிருக்கான். எதுக்கு? காலையில போனே வழின்னு வச்சுக்க, ஒண்ணுல கால் பண்ணி ஒண்ணுல அவனே கேட்டுக்கிறேன், ஹலோ நான் தான். பாத்தீங்களா, ஐயா ஒரு ஆள் சிரிச்சிருக்காரு. அவர் சிரிச்சு இந்த ஜோக்கு கிடையாது, நான் ஏழை முக்கால் கடிச்சேன் பாரு அப்பதான் அந்த ஜோக்கு. பரவாயில்ல, எங்களுக்கு இப்படி இடத்துல ரெண்டாயிரம் பேர் திரண்டு இருந்து ரசிச்சு கைதட்டி வெடி வெடிச்சு கொண்டாட அவசியம் இல்லை. அவங்க பேச்சை நாலு பேர் கேட்டா கூட நாலு பேருக்கு அவங்க சொல்ற விஷயம் போய் மனசில் பதிஞ்சு.